ஒரு மிக பின்தங்கிய கிராமம், ஒரு எல்லைப்புற கிராமம். இதுக்கு பின்னுக்கு எக்கச்சக்கமான கிராமங்கள் இருக்குது, இழுக்கு இருக்குது, மற்ற பெரிய வட்டுவான் இப்படிப்பட்ட கிராமங்கள் இங்கே தரவை உட்பட பல இடங்கள் வந்து அந்த இடங்களிலே நீங்கள் எவ்வளவு கஷ்டத்தோடு வாழுகிறீங்க என்ற நிலப்பாடுகளுக்கு தெரியும். நான் என்னை பொறுத்த மட்டிலே நாங்கள் மதிப்புக்குரிய பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவருடைய அணியைச் சேர்ந்த ஒரு அந்த அமைப்பினுடைய தேசிய அமைப்பாளராக நாங்கள் கடமையை இங்கே இந்த மாவட்டத்திலே செய்து கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய நோக்கமெல்லாம் எங்களுடைய தமிழ் மக்களை வந்து அடிமை சாசனத்திலிருந்து மீட்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம். எங்களுக்கு சிங்கள தேசம் வந்து தொடர்ச்சியாக எங்களை அடக்கி ஒடுக்கி வந்திருக்கின்ற காலகட்டத்திலே நாங்கள் எங்களுடைய கொள்கை அளவிலே எந்த ஒரு சந்தர்ப்பத்திலையும் விட்டு கொடுக்காமல் தொடர்ந்தும் வந்து எங்களுடைய அந்த தமிழ் தேசிய மக்கள் முன்னணி எங்களுடைய அமைப்பு வந்து அவருடைய வழிநடத்தலுக்குள்ளே நாங்கள் செயற்பட்டு வருகின்றோம். அது நீங்கள் அனைவரும் இந்த ஊடகங்கள் வாயிலாக பார்த்திருப்பீர்கள். எங்களுடைய கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் செல்வராஜா கஜேந்திரன் அவருடைய நிதி ஒதுக்கீட்டின் பேரில் இங்கே இந்த மாவட்டத்துக்கு எங்களுக்கு 50 லட்சம் ரூபா பணம் ஒதுக்கப்பட்டிருந்தது. அந்த அடிப்படையிலே மட்டக்களப்பு மாவட்டத்திலே அனைத்து கிராமங்களுக்கும் நாங்கள் அந்த பணத்தை கொடுப்பது அல்லது அந்த உதவியை செய்வது என்றது மிக கடினமான காரியம். அவருடைய ஆசனம் வந்து ஒரு போனஸ் ஆசனம் என்றபடியால் அந்த பணத்திலே 8 மாவட்டங்களுக்கு பிரித்து கொடுக்க வேண்டிய ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருந்தோம். அந்த அடிப்படையில் மட்டக்களப்புக்கு 50 லட்சம் ரூபா பணம் ஒதுக்கப்பட்டு இப்படி கட்டங்கட்டமாக எங்களுடைய கிராமங்களுக்கு அவசியமாக தேவைப்படுகின்ற கிராமங்களுக்கு நாங்கள் அந்த உதவியை நாங்கள் பகிர்ந்தளித்திருக்கின்றோம். அந்த அடிப்படையிலே ஈரள குளம் இந்த முதியோர் அமைப்புக்கு ஒரு பதிவு செய்யப்பட்ட அமைப்பாக இருக்கின்ற காரணத்தினால் எங்களுடைய செயற்பாட்டாளருடைய வேண்டுகோளுக்கு அமைய நாங்கள் இந்த நிதி ஒதுக்கீடை செய்து நாங்கள் இந்த உதவியை இன்றைக்கு உங்களுக்கு கையளிக்க வந்திருக்கின்றேன். உண்மையிலே இதெல்லாம் வந்து ஒரு பெரிய உதவியாக நாங்கள் இதில் கருத்தில் கொள்ளவில்லை. ஆனால் இந்த விடயங்கள் அனைத்துமே வந்து எங்களுடைய மக்களுக்கு இதை விட தேவைப்பாடுகள் மிக கூடுதலாக இருக்கின்றது. இந்த கிராமத்தை பொறுத்த மட்டிலே உங்களுக்கு உயிர் அச்சுறுத்தல் அடிப்படையில் தான் இங்கே இருக்கிறீர்கள். முழுப்பெருமை வந்து நான் இங்கே வருகின்ற பொழுது இந்த கரண்ட் போஸ்ட்டுகள் எல்லா இடமும் விழுந்து கிடக்கு. யானை தொல்லை, இங்கே உயிரை கையில் பிடிச்சி தான் வாழ்கிறீர்கள். இந்த பகுதி மிகவும் ஒரு கஷ்டப்பட்ட பகுதியாக இருக்கின்றது. அவை இந்த விடயங்கள் எல்லாம் அச்சுறுத்தலின் மத்தியிலும் நீங்கள் உங்களோட இடங்களையும் உங்களுடைய அந்த வாழ்வு இந்த நிலைகளையும் விட்டு கொடுக்கக்கூடாது என்ற அடிப்படையிலே தான் நீங்கள் அனைவருமே வந்து இங்கே அந்த உயிரை பணையம் வச்சு வேலை செய்கிறீர்கள். இதே மாதிரி தான் மட்டக்களப்பு மாவட்டத்தில் எல்லைப்புற கிராமங்களில் இருக்கின்ற ஒவ்வொரு கிராம மக்களும் ஒவ்வொரு தமிழர்களும் வந்து தங்களுடைய அந்த நிலம் பறி போகக்கூடாத ஒரு நோக்கத்துக்காக நின்று நீங்கள் அனைவருமே செயற்படுகின்றீர்கள். இப்போ எங்களை பொறுத்த மட்டிலே தமிழர்களுக்கு இன்னும் ஒரு அரசியல் தீர்வு, தமிழ் மக்களுடைய அரசியல் போராட்டம் வந்து தொடர்ச்சியாக தமிழர்கள் போராடி கொண்டிருக்கின்றோம். ஆனால் எங்களுக்கு இதுவரைக்கும் வந்து எங்களை காப்பாற்றக்கூடிய நில உரிமைக்குரிய அந்த ஒரு எங்களை அங்கீகரிக்கக்கூடிய விதமாக வந்து எந்த ஒரு சர்வதேச நாடுகளும் முன்வரவில்லை. எங்களுக்கு நடந்த இனஅழிப்பு தொடர்பாக யாரும் குரல் கொடுக்க முன்வரவில்லை. ஆகவே அப்படி இருந்தும் கூட நாங்கள் தொடர்ச்சியாக வந்து எங்களுக்கு நடந்த அநியாயங்களை நாங்கள் சொல்லிக் கொண்டு இருக்காவிட்டால் நாங்கள் மிக வேகமாக வந்து இந்த தீவிலிருந்து அழித்தொழிக்கப்படுவோம். ஆகவே எங்களுக்கு நடந்திருக்கின்றது ஒரு இன அழிப்பு விவகாரம். இந்த விடயத்தை நாங்கள் தொடர்ச்சியாக ஒரு அரசியல் தரப்பாக என்று இல்லாமல் எங்களுடைய இனத்தின் விடுதலை, அவர் விடுதலை கிடைக்கும் வரை வந்து எங்களுடைய அமைப்பு தமிழ் தேசிய மக்கள் முன்னணி நாங்கள் தொடர்ச்சியாக வந்து இந்த விடயத்தை வலியுறுத்தி வந்து கொண்டிருக்கின்றோம், வலியுறுத்துவோம். அதில் மாற்று கருத்து கிடையாது. நாங்கள் ஒரு எள்ளளவும் வந்து எங்களுடைய கொள்கையிலிருந்து விட்டுக் கொடுக்க மாட்டோம். தமிழ் மக்கள் இந்த தீவிலே சிங்கள மக்களை போல சம உரிமையோடு வாழக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும் வரைக்கும் எங்களுடைய விட்டுக் கொடுப்பு இருக்காது. எத்தனை ஆயிரம் மாவீரர்கள், 50,000 மாவீரர்கள் இழந்திருக்கின்றோம். 4 லட்சத்துக்கு மேற்பட்ட பொதுமக்களை இழந்திருக்கின்றோம். முள்ளிவாய்க்கால் எனப்படுகின்ற பேரழிவை சந்தித்திருக்கின்றோம். இதெல்லாம் சும்மா கொடுக்கப்பட்ட விலை இல்லை. இதெல்லாம் இந்த இனத்தினுடைய இருப்புக்காக, எங்களோட பிள்ளைகளுடைய, எங்கள் குழந்தைகளுடைய இருப்புக்காக, எங்கள் எதிர்கால சந்தையுடைய இருப்புக்காக கொடுக்கப்பட்ட விலைகள். ஆகவே இதுக்கான பரிகாரம் நிச்சயமாக எங்களுக்கு கிடைக்கும். அந்த கிடைக்க வேணுமாக இருந்தால் நாங்கள் கேட்க வேண்டியது கேட்டே ஆக வேணும். இதில் எந்த விட்டுக் கொடுப்பும் கிடையாது. இன்றைக்கு பிள்ளையான் இந்த கிழக்கு மாகாணத்திலே பிள்ளையான் இந்த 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 மண்ணை பறிகொடுத்து கொண்டு இருக்கின்றார். அவர் கடந்த காலங்களில் இராணுவத்தோடு சேர்ந்து துணை இராணுவ குழுவாக செயற்பட்டு இப்போ அண்மையில் இந்த மாவட்டத்துக்கு விஜயம் செய்த அனுரகுமார திசாநாயக்க ஜேவிபியினுடைய அவர் யூலை கலவரத்தின் மூலம் தமிழர்களை கொத்து கொத்தாக கொலை செய்த பட்டியலில் உட்பட்ட ஒரு இன்றைக்கு அவர் ஜனாதிபதி வேட்பாளராக, தென்பகுதி ஜனாதிபதி வேட்பாளராக நிற்கின்றார். அவருடைய வாயாலே சொல்லியிருக்கின்றார், ஆயுதங்களை இவருக்கு தாங்களை கையளித்தேன்னு சொல்லி. அப்ப கொடுக்கப்பட்ட ஆயுதம் என்னத்துக்கு கொடுக்கப்பட்டது? தமிழர்களை அழிப்பதற்காக தான் அந்த ஆயுதம் கொடுக்கப்பட்டிருக்கு. அதை விட பணமும் கொடுக்கப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட 25 கோடி ரூபாய் பணம் கொடுக்கப்பட்டிருக்கு. கருணாவுக்கு 10 கோடி, இவருக்கு 15 கோடி கொடுக்கப்பட்டிருக்கு. அவனே சொல்றான், சிங்களவனே சொல்றான், அவனே சொல்றான், உங்களுக்கு ஆயுதம் தந்த நாங்கள். அப்ப இவன் ஒன்றும் செய்யலாம், இவங்களை மறுதளிக்கலாம், இவங்க மறுதளிக்க அவர் சொல்றார், பதிலா சொல்லக்கூட சொல்றார், நீங்க தான் எங்களுக்கு ஆயுதம் தந்தேன்னு சொல்லி பிள்ளையான்னு சொல்றேன். சரிதான். இப்ப இந்த கோடிக்கணக்கான காசுகளையும் இந்த ஆயுதங்களையும் கொடுத்த என்னத்துக்கு என்ன நோக்கம்? கிழக்கில் நடந்த எத்தனை படுகொலைகள் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இந்த படுகொலையெல்லாம் அரங்கேற்றினது யார்? இந்த இராணுவத்தோட சேர்ந்து இந்த பாட்டி தான் பல படுகொலை செய்தது. விளங்க இன்றைக்கு உங்களோட மத்தியில பூவும் பொட்டுமாக வர்றாங்க. கிடக்கிற வளங்கள் மண் மனம் முழுக்க ஏற்றுப்படுது, கொழும்புக்கு போகுது. அந்த வளம் திரும்பி எங்களை சந்தைக்கு வருமா? வளம் முழுதும் விற்கிறான், எல்லாம் நடக்குது. அங்கார ஒரு அடிமைத்தனம் வியாழங்கள், அது ஒரு பக்கம். இங்கே இருக்கிற வளம் முழுதும் சுரண்டி கொண்டு சிங்களவனை கொடுக்காங்க.
அப்ப இந்த நிலப்பாடை நாங்கள் தடுத்து நிறுத்தணுமா இல்லையான்றது நீங்க முடிவெடுக்கணும். நீங்க தான் வாக்களிச்சவங்களை அனுப்பியிருக்கிறீங்க. இந்த வாக்குகள் அளிக்கப்பட்டது உங்களை அழிக்கிறதுக்கு. நீங்க உங்களை வயசு போயிட்டு நாளைக்கு 10-15 வருஷத்துல நீங்க போயிடுவீங்க. உங்களோட பிள்ளைகள் சித்தாண்டி சந்தி வழி முறக்கட்டாஞ்சனி சந்ததி, எங்களோட சந்ததி எங்க நிற்க போகுது? ஆகவே இந்த பகுதியில் இருக்கிறார். இந்த விடுதலை போராட்டத்துக்கு இந்த மண் தாங்கின பாரம் எங்களுக்கு தெரியும். எத்தனை போராளிகளை பயிற்சி முகாமாக இருந்த இடங்கள், தரவை அப்படி இருந்தது. இந்த பகுதி அப்படியே ஃபுல்லா விடுதலை புலிகள் கட்டுப்பாடு இருந்தது. இன்றைக்கு முழுப்பெரும் சேர்ந்து சிங்களவரோட சேர்ந்து காட்டி கொடுத்து தலைவர் பிரபாகரன் அந்த ஆயுத போராட்டம் மௌனிக்கப்பட்ட பிறகு இன்றைக்கு தமிழ் மக்களுடைய பாதுகாப்பு எங்க இருக்கு? இல்லை. தமிழ் மக்கள் நடுத்தர நிப்பாட்டிருக்கிறாங்க. சரிதான். ஆகவே நீங்கள் அனைவரும் சரியான விளக்கத்தோட இருப்பீங்க. எங்களை விட நீங்க கூட அனுபவமான ஆக்கள், மிக அனுபவமான ஆக்கள். நாங்கள் ஒரு துளியை நம்ம அந்த தமிழர்களுடைய உரிமையில விட்டு கொடுக்க மாட்டோம். அதுல மாற்று கருத்தில்லை. கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் பற்றி உங்களுக்கு தெரியும். பாராளுமன்றத்தில் இன்றைக்கு சிங்கள தேசம் அதிர்வு என்று சொன்னால் அவருடைய குரல் அந்த அளவுக்கு ஓங்கி ஒலிக்கிறது, ஓங்கி ஒலிக்கிறது. எல்லாரும் இங்க இருக்கிற மற்ற தரப்புல பாருங்க, எல்லாரும் பாருங்க, எல்லாரும் சேர்ந்து தான் விளையாடுறாங்க வந்து. ஆனால் நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோம். எங்கட விடுதலை போராட்டம் நிச்சயமாக வெல்லும். ஒரு கட்டம் இந்த இலங்கையை மையப்படுத்தி நடக்கின்ற பூகோள அரசியல் போட்டி ஒரு நாள் இவ்வளவு இழப்புகளான பரிகாரம் கட்டாயம் கிடைக்கும். அவன் பிடிக்கட்டும், எல்லையெல்லாம் பிடிக்கிறான். மயிலத்தனமடு மாதவனை 8000க்கு மேற்பட்ட ஏக்கர் பிடிக்கிறான். சரிதானே? அங்கேயும் ஒரு ஒப்பந்தம் நடந்து போயிட்டு போல. ஏனென்றால் அங்கேயும் 6000 7000 ஏக்கர் காணி சாராண்டங்களை அங்கே ஒரு சம்மதத்துக்கு போன மாதிரி தோற்றப்பாடு தெரிகின்றது எங்களுக்கு. ஆகவே எங்களுடைய நிலங்கள் பறிபோகிறது நாங்கள் அனுமதிக்க கூடாது. எங்களோட சந்ததிக்கு, எங்களோட பிள்ளைகளுக்கு எங்களுடைய வரலாறு சொல்லிக் கொடுக்கப்பட வேண்டும். வரலாறுகளை மூடி மறைக்கக்கூடாது. உண்மைகள் சொல்லிக் கொடுக்கப்பட வேண்டும். இந்த பகுதியில் இருக்கிற மக்கள் பல வலிகளை தாங்குகிற மக்கள், பல விடயங்களை இந்த விடுதலை போராட்டத்துக்கு அர்ப்பணித்த மக்கள், நாங்களாகவே சொந்த காலில் வாழுகின்ற மக்கள், இன்னொருவரை அபகரித்து வாழ விரும்பாத மக்கள். அப்படிப்பட்ட நிலையில் உள்ள எங்களுடைய மக்களை சிங்களத்தோட சேர்த்து கரைச்சி சிங்கள தேசம் இங்கே வந்து எல்லாருமே சேர்ந்து இந்த நாடு சிங்கள பௌத்த நாடு என்ற நிலப்பாட்டை கொண்டு வரதுக்காக செய்யப்படுகின்ற திட்டம்தான் இந்த மட்டக்களப்பு மாவட்டத்துக்கு கொடுக்கப்பட்ட 2 பாராளுமன்ற உறுப்பினர்கள். அதில் ஒன்று பிள்ளையான், மற்றவர் வியாழேந்திரன். 2 பேருமே வந்து இந்த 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 மண்ணிலே வந்து சிங்களத்தோட சேர்ந்து நீங்கள் வாழுங்கோ, நல்லிணக்கம் வாழுங்கன்று அடிமையாக வாழ வைக்கிறதுக்காக கொடுக்கப்பட்ட பதவிகள். அதுக்காக தான் இன்றைக்கும் சலுகை வழங்கப்படுகிறது. வீதி வீதியாக கொடுக்குறாங்க. என்ன காரணம்? உங்களை ஏமாத்துறது, உங்களை ஏமாத்துறது. அடுத்து வருகின்ற தேர்தலை உங்களை ஏமாத்துறது. உங்களோட வீடு வழியை வருகிறது வீதி, நீங்க போய் பாருங்க, எல்லா இடங்களையும் வீதி. அதுல வார கமிஷன்கள் எக்கச்சக்கமான கோடிக்கணக்கான காசுகள். அப்ப இதுகளுக்கு நாங்கள் தமிழன் வந்து ஒரு முட்டாள்தனமா இருக்கலாம், முட்டாள்தனமா இருக்கலாம். தமிழன் என்ற வீரன் சொல்லிந்தவர் எங்களை யாரும் ஏமாற்ற முடியாது. இந்த விடுதலை போராட்டத்தின் முதுகெலும்பு உடைத்து கர்நாடகா எங்க எங்க கர்ணா?